மக்களிடத்தில் பெரிய விழிப்புணர்ச்சி வந்தது பிறகு தேர்தல் ஆணையம் பயந்துருச்சு.
ம்.
அதனால தான் வாக்கு எந்திரத்தினுடைய வச்சுக்கிட்டு அவங்களால ஒன்றும் செய்ய முடியல.
ம்.
இப்போவும் நான் சொல்கிறேன், வாதமாக வைக்கிறேன், மோடியினுடைய வெற்றி எலெக்ஷன் கமிஷனால் வந்தது.
ம்.
இந்துத்துவாவை ரெண்டாக பிரிச்சாருங்க.
இந்துத்துவா ரெண்டா பிரிச்சாரு.
ஆமாம், வாரணாசியில் இருக்கிறது காசி விஸ்வநாதர் ஆலயம், சிவனுடைய கோயில்.
ம். ம்.
அங்கே கோயில் கட்டல, ராமனுக்கு கோயில் கட்டுறாரு, வைஷ்ணவருக்கு கோயில் கட்டுறாரு.
ம். பட் பாஜக என்ற கட்சி ஒரு பேசு பொருளா மாற்றியது அண்ணாமலை தானே?
ஆமாங்க, ரெண்டு வகையில் பேசலாம்.
ம்.
ஒருத்தரை பற்றி kantharaj இருக்காரு, ஒரு உத்தமமான மனுஷன், ரொம்ப நல்லவருங்க, தங்கம் அப்படின்னு பேசலாம்.
ம். ம்.
kantharaj இருக்காரு, பொம்பளை பொறுக்கிங்க, சரியான பொறுக்கி, குடிபோதையில் சுத்துறவன், திருட்டு பாய, ரெண்டும் பேச்சு பொருள் தான். பொருள் தான் மாறும்.
திமுகவை அதிகமா எதிர்த்து கேள்வி கேட்ட ரெண்டு பேர்ல ஒருத்தர் சீமான், இன்னொருத்தர் அண்ணாமலை சார்.
அதான் இந்த ரெண்டு பேரும் இப்போ எங்கே இருக்காங்க? ஒரு பாயிண்ட் சொன்னார், எங்களுடைய வன்னிய இனத்துக்கு பத்து சதவிகிதம் மற்றவங்களை விட அதிகமாக கொடுக்கணும்னாங்க.
ம்.
அந்த ஒரு பாயிண்டில் அத்தனை ஜாதிக்காரன் ஓன் இவனுங்க வாங்கிக்குவாங்களாம், நம்ம எல்லாரும் இவங்க பின்னாடி நிற்கணுமா அப்படிங்கிற ஒரே பாயிண்டில் தான் அவங்க காலியாங்க. தமிழிசை தான் த உண்மையை சொல்ல போனால் பாஜகவுக்கு ஒரு அடையாளம் கொடுத்தது தமிழிசை தான்.
ம். ம்.
ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்டாக பேசி எச் ராஜா போன்றவர்கள், எஸ் வி சேகர் போன்றவர்களும் அந்த கட்சியை காணாமல் அடித்தாங்க. பிராமண ஜனதா பார்ட்டிங்கிற அளவுக்கு அதை கொண்டு போனாங்க.
அண்ணாமலையே தமிழிசையா வந்தா யார் சூஸ் பண்ணுவீங்க?
நம்ம ஊரை பொறுத்தவரையிலும் பெண்கள் தலைமைங்கிறது ஒரு சக்தி அதிகம்.
Golden Sands நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்காக நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் dr kantharaj அவர்கள். வணக்கம் சார். அண்ணாமலைக்கு எதிராக சில பாஜகக்குள்ளேயே சில பேர் குரல் கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இதோட பின்னணி எப்படி சார் பாக்குறீங்க?
எதிர்பார்த்தது தான் எதிர்பார்த்தது தான்.
ம்.
அண்ணாமலை வந்து ஒரு அளவுக்கு அவருக்கு ஹைப்பு நிறையா கொடுத்தீங்க.
ம்.
எனக்கு தெரிஞ்சு சமீப காலத்தில் வந்து மீடியாக்களுடைய காதலர்னே சொல்லலாம்.
ம்.
அவர் உங்களை எவ்வளோ கேவலப்படுத்தினாலும் விடாவ விடுவனான்னு சொல்லி அவர் பின்னாடி போய் நின்று நீங்கள் அவர் கொடுத்த ஒரு விளம்பர வெளிச்சம் யாருமே எதிர்பார்க்காதது.
ம்.
அந்த அளவுக்கு அவர் பாப்புலராக இருந்தார்.
ஓகே.
என்ன செஞ்சார், கட்சிக்கு என்ன செஞ்சாருங்கிறது வந்து கட்சிக்காரனுக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. சகட்டு மணிக்கு கெட்ட வார்த்தையிலெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தார். ப்ளூ ஃபில்ம் க கலாச்சாரத்தை கொண்டு வந்தது எல்லாமே அவர் தான். அதெல்லாம் வச்சு நெகட்டிவ் ப்ரொபகண்டா அவர் பண்ணது பூரா.
பட் பாஜக என்ற கட்சி ஒரு பேசு பொருளா மாற்றியது அண்ணாமலை தானே?
ஆமாங்க, ரெண்டு வகையில் பேசலாம்.
ம்.
ஒருத்தரை பற்றி kantharaj இருக்கார், ஒரு உத்தமமான மனுஷன், ரொம்ப நல்லவருங்க, தங்கம் அப்படின்னு பேசலாம்.
ம். ம்.
kantharaj இருக்காரு, பொம்பளை பொறுக்கிங்க, சரியான பொறுக்கி, குடிபோதையில் சுத்துறவன், திருட்டு பாய, ரெண்டும் பேச்சு பொருள் தான்.
ம்.
அதுவும் பேச்சு பொருள் தான், இதுவும் பேச்சு பொருள் தான். இதில் எந்த பேச்சு பொருள் வந்தது அண்ணாமலையில், அண்ணாமலையுடைய அரசியலில் சொல்லுங்க?
ம்.
ப்ளூ ஃபில்ம் எடுக்கிறது, ஆ உங்களையெல்லாம் பார்த்து இரநூறுவா போய் அறிவாலயத்தில் வாங்கிக்கங்கன்னாரு. என்ன என்ன கேள்வி கேட்குற, வா தனியார் ரூமுக்கு வான்னாரு.
ம்.
இப்படி தான் அவர் பாப்புலர் ஆனார்.
ஓகே.
ஏதாவது ஒரு அறிவுபூர்வமாக இந்த திமுக இந்த ஆட்சியில் வந்து இந்த இது தப்பான முறையில் திட்டங்கள் போட்டதுனால இதை இதை வந்து தட்டி கேட்போம், அந்த மாதிரி ஏதாவது ஒரு போராட்டம் தான் நடத்திருக்காரு. ஒரு பே ஒரு ஏதாவது பேசியிருக்காரு அவர்.
வீடியோவை ரிலீஸ் பண்ணாரு சார். வீடியோவை ரிலீஸ் பண்ணாருல்ல, ஜெகத் ரட்சகன் இவ்வளவு கோடி வச்சிருந்தாரு, ஒன் டூன்னு பாட்டு பாட ரிலீஸ் பண்ணாரு.
என்ன வேடியா வச்சிருக்காருன்னு போட்டார், எல்லாம் போட்டார். அதுக்கப்புறம் என்னாச்சு? அது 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 அதுவே அவருக்கு ஒரு கேலி பொருளாக மாறு.
திமுகவை அதிகமா எதிர்த்து கேள்வி கேட்ட ரெண்டு பேர்ல ஒருத்தர் சீமான், இன்னொருத்தர் அண்ணாமலை சார்.
அதான் இந்த ரெண்டு பேரும் இப்போ எங்கே இருக்காங்க? உங்களால் உருவாக்கப்பட்டவர், நீங்கள் கொடுத்த விளம்பரம்.
ம்.
சீமான் எத்தனை போராட்டம் நடத்தினார்? நான் மக்களாக கேட்குறேன், சீமான் மக்களுக்காக எத்தனை போராட்டம் நடத்தினார்?
ம். என்எல்சி பிரச்சனைக்கு குரல் கொடுத்தாரு.
குரல் கொடுத்தார்.
ம். நேரடியாவே களத்துல போய் போராட்டம் பண்ணார்.
நான் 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 கூட குரல் கொடுத்தேன்.
ம்.
நான் கூட இங்கே உட்காந்துட்டு என்எல்சிக்கு எதை கேட்க நே நேரடியாக என்ன பண்ணார்?
அவர் நேரடியா போய் போராட்டம் பண்ணார் சார். நாம் தமிழர் கட்சி ஆரம்பத்தில இருந்தே என்எல்சி பிரச்சனைக்கு இருந்தது. வள்ளலார் பிரச்சனைக்கு இப்போ போராடிட்டு இருக்காங்க. திருவண்ணாமலை விவசாய பிரச்சனைக்கும் போராடிட்டு இருந்தாங்க.
வளர பிரச்சனை ஏன் மோடி ஆட்சிக்கு கொண்டு வந்தது சீமான் தானே? இதையோட ஏன் அதை விட்டீங்க?
எப்படி சார் மோடி ஆட்சி வந்ததுக்கு சீமான் காரணமா இருக்க முடியும்?
என்ன சார் இப்படி நீங்கள் சொன்ன என்ன சார் என்ன சார் அர்த்தம்?
தமிழகத்துல ஒரு சீட்டு பிடிக்கல.
சார் சார் இப்படிலாம் பேசக்கூடாது, இப்படிலாம் பேச சார்
ஃபர்ஸ்ட் நீங்க சொல்லுவீங்க பாஜகவோட பி டீம் பா, சீமான் வந்து பாஜகவோட பி டீம் அப்படின்னுவீங்க. அதுக்கு பாஜக ஜெயிச்சிருந்தா பரவாயில்ல, நீங்க சொல்றது ஒரு ஏற்புடையதா இருக்கும். பாஜகவும் தோத்துடுச்சு, சீமான் அவர்களும் ஜெயிக்க முடியல. இதுல எப்படி சார் சீமானால மோடி ஜெயிச்சாருன்னு சொல்லுவீங்க?
நீங்கள் தானே சார் சொன்னீங்க சீமானும் அண்ணாமலையும் வந்து அப்படியே அப்பேற்பட்ட புரட்சியை பண்ணாங்க, திமுக எதிர்த்து கேட்டாங்க.
ம். நான் புரட்சி பண்ணாங்க சொல்ல, கேள்வி கேட்டாங்கன்னு சொன்னேன்.
நீங்கள் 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 சொன்னதுக்கு இப்போ நீங்களே பதிலை சொல்லிட்டீங்க.
என்னுடைய வார்த்தைகளை பார்க்கணும் சார். நான் கேள்வி கேட்டாங்கன்னு நான் சொன்னேன்.
நான் ஒன்றுமே சொல்ல நான் ஒன்றுமே சொல்லலை, நீங்களே சொன்னீங்க.
ம்.
சீமானும் அண்ணாமலையும் தான் த அந்த ரெண்டு பேரும் தான் நீங்கள் திமுகவை எதிர்த்து நின்னவங்க ரெண்டு பேர் தான் சொல்லிட்டு அப்புறம் நீங்களே சொன்னீங்க ஒரு இடத்துல கூட ஜெயிக்கலைங்களா, அவங்க எப்படிங்க பண்ணியிருப்பாங்க, நீங்களே சொல்லிட்டீங்க.
ம்.
நான் கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அவ்வளோதான்.
ம்.
நெகட்டிவ் ப்ரொபகண்டா பண்ணாங்க, அதில் மாட்டிக்கிட்டார், அது பேக் ஃபயர் ஆச்சு.
ம்.
அது ஆகும்னு தெரியும்.
ம்.
எப்போவுமே ஒரு அரசியலில் என்னுடைய அறிவு இதில் பார்த்த பார்வையில் சொல்கிறேன், உங்கள் பார்வையில் எப்படி இருக்குன்னு தெரியாது. ஜாதி அடிப்படையில் நீங்கள் கட்சி நடத்துனீங்கன்னா தேரவே மாட்டீங்க. அதே மாதிரி ஒரு மதத்தின் அடிப்படையில் நீங்கள் நடத்துனீங்கன்னா நிற்காது. மற்ற மதத்துக்காரர்கள் பூராமே உங்களுக்கு எகேன்ஸ்ட் ஆகுவாங்க.
ம்.
அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது பாமக ஏன் ஆட்சிக்கு வர முடியாம போச்சு?
ம்.
பாட்டாளி மக்கள் கட்சின்னு வச்சாங்களே ஒழிய அன்புமணி எந்த அளவுக்கு போனார்?
ம்.
அடு முதல் கையெழுத்து முதலமைச்சரான முதல் கையெழுத்துங்கிற அளவுக்கு அவர் பேசிக்கிட்டு போனார்.
மது ஒழிப்பு பேசிட்டு இருந்தாங்க, இப்போ வரைக்கும் பேசிட்டு இருக்காங்க.
எதோ போய் இன்னைக்கு ஒன்றும் பேசிக்கிட்டு இருக்காங்க, அது வேற.
ம். ம்.
எடுபடாமல் போனதுக்கு என்ன காரணம்?
ம்.
ஒரு பாயிண்ட் சொன்னார், எங்களுடைய வன்னிய இனத்துக்கு பத்து சதவிகிதம் மற்றவங்களை விட அதிகமாக கொடுக்கணும்னாங்க.
ம்.
அந்த ஒரு பாயிண்ட்ல அத்தனை ஜாதிக்காரன் ஓன் இவனுங்க வாங்கிக்குவாங்களாம், நம்ம எல்லாரும் இவங்க பின்னாடி நிற்கணுமா அப்படிங்கிற ஒரே பாயிண்ட்ல தான் அவங்க காலியாகும். அது ஒரு ஒரு கேள்வி மாத்திரம் நீங்கள் பதில் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ம். சொல்லுங்க சார்.
தேர்தல் தமிழ்நாட்டில் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மாசமா அண்ணாமலை எங்க இருந்தாருன்னு ஏதாவது தகவல் உண்டு சொல்ல முடியும்?
ம். கர்நாடகாவில் பிரச்சாரம் பண்ணாரு, கேரளாவில் பிரச்சாரம் பண்ணாரு, தெலுங்கானால பிரச்சாரம் பண்ணாரு.
பரவாயில்ல, உங்களுக்காக தெரியும், உங்களுக்காக தெரிஞ்சிருக்குது. அது ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி.
ம் ம்
யாருக்காக தெரிஞ்சிருக்குமான்னு பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்குது. ஆக உங்ககிட்ட சொல்லிட்டு போயிருக்கிறார் அவர் எங்க இருக்கிறாரு.
ம்
ரெண்டு மாசமா ஆளையே காணும், திடீர்னு வந்தார் ஜெயலலிதா இந்துத்துவவாதின்னு.
ம் ம் அவர் தென் தென் தமிழகத்தோட ஐகானிக்கா உருவாக்க பாக்குறாங்க சார் அண்ணாமலையை. அதனால பிரச்சாரம் போயிருக்கலாம்.
நீங்க தான் நீங்க தான் நீங்க இருக்கீங்களா? அதுக்காக தானே எவ்வளோ கஷ்டப்படுறீங்க. ஐகானிக்கா உருவாக்குங்க.
ம் ம்
யாரையுமே உருவாக்க முடியாதுங்க.
ம்
தலைவர்கள் வந்து மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டாலுடைய உருவாக்க முடியாது.
ம்
இப்போ நீங்கள் தினசரி நான் டிவியில் வர்றேன், தினசரி நான் யூடியூப்பில் வர்றேன், நான் தலைவன் ஆகிட முடியாது.
ம் ம்
Is is a proved failure, is a proved failure.
ம் ம்
அவர் என்ன ஒரு மாநில த கட்சியினுடைய தலைவர். அது
பட் நீங்க எப்படி சொல்றீங்க, ப்ரூவ்டு ஃபெயிலியர் சொல்றீங்க. ஆனா மோடி என்ன சொல்றாருன்னா அண்ணாமலையால தான் பாஜக வளர்ந்துருக்குன்னு சொல்றாரு.
அதான் வேடிக்கை ஓலாம் சாட்சி.
ம் பதினோரு புள்ளி இருபத்தி மூணு பர்சன்ட் வந்திருக்கே, அது என்ன வளர்ச்சியா எடுத்துக்கலாம்?
வேற யார் சார் எடுத்துக்க வேண்டியதுதான்.
ம்
ஜெயிச்சவன் சீட்டு கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கான், தோத்தவன் பர்சன்டேஜ் போட்டுக்கிட்டு இருக்கான், அவ்வளோதான் பாரு.
ம் ம் நம்ம சொல்லியிருந்தோம்ல, நோட்டா கீழே தான் பாஜக வரும்னு சொல்லியிருந்தோம், டெபாசிட் வாங்கன்னு சொல்லியிருந்தோம்.
எத்தனை இடத்துல வாங்குச்சு?
கோயம்புத்தூர்ல வாங்கியிருக்காரு. ம் ம்
அதுக்கு தான் நான் அவருக்கு வாழ்த்து சொன்னேன். அண்ணாமலைக்கு பெரிய வாழ்த்துக்கள், ஃபர்ஸ்ட் டைம் டெபாசிட் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு.
ம் ம்
அந்த வாழ்த்து அது அது சாதனை தான். டெபாசிட் வாங்கியிருக்கேன்னு நீங்கள் சொன்னீங்களே, அது சாதனை.
ம் நம்ம வளர்ச்சியா தானே பார்க்கணும் நம்ம.
ஆமாம், அது வளர்ச்சி தான்.
ம் ம் ம்
டெபாசிட் வாங்கியிருக்காருல்ல, அப்புறம் அது சாதனை இல்லையா? டெபாசிட்டே போட்டு நினச்சாலும் டெபாசிட் வாங்கிக்கிறது அது ஒரு வெற்றி தானே.
இன்னொரு பக்கம் தமிழிசை அவர்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஐடி விங்கே வந்து என்ன விமர்சனம் பண்றாங்க, தப்பா எழுதுறாங்க, அதர் பார்ட்டிஸ்க்கும் கண்டனம் தெரிவிச்சிருக்கேன், என்னுடைய உள் பார்ட்டிஸ்க்கும் கண்டனம் தெரிவிக்கிறேன்னு சொல்றாங்க. இதோட பின்னணி என்ன? ஏன் தமிழிசை குறி வைக்கிறாங்க?
தமிழிசை தான் த உண்மையை சொல்ல போனால் பாஜகவுக்கு ஒரு அடையாளம் கொடுத்தது தமிழிசை தான்.
ம் ம்
ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்டாக பேசி எச் ராஜா போன்றவர்கள், எஸ் வி சேகர் போன்றவர்கள்லாம் அந்த கட்சியை காணாமல் அடித்தாங்க. பிராமண ஜனதா பார்ட்டிங்கிற அளவுக்கு அதை கொண்டு போனாங்க.
ம்
அன்னைக்கு இருந்த நகைச்சுவை நடிகருடைய ம மகளெல்லாம் வந்து பேசுகிற அளவுக்கு ஒரு பெரிய கூட்டமே வந்து பாஜகவை சின்ன பின்னப்படுத்திக்கிட்டு இருந்த நேரத்தில் தமிழிசை கிட்ட கொடுத்த போது அவங்களுடைய வந்து அவங்களுடைய ஜாதி செல்வாக்கு அப்புறம் அரசியல் பின்னணி எல்லாம் சேர்ந்தது.
ம் ம் ம்
அவருக்கு ஒரு ஒரு உருவ ஒரு இமேஜ் இருந்தது.
ம்
அந்த இமேஜை வச்சுக்கிட்டு அவங்க ஓரளவுக்கு வந்துக்கிட்டே இருந்தாங்க.
ம்
அன்னைக்கு இருந்த அந்த பிராமண அந்த த்ரீ பர்சன்ட் கூட்டம் இந்த அம்மா இருந்தாக்க நம்ம நமக்காக உருவாக்கின கட்சியில் வந்து பிராமணர் இல்லாதவர்கள் பெருசாக வந்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்கள வெளியே அனுப்புறதுக்கு எவ்வளோ முயற்சி உண்டு அத்தனையும் பண்ணாங்க. அந்த நேரத்தில் அண்ணாமலை உள்ளே பூந்தார்.
ம்
பிராமணருக்கு விழுந்த மிகப்பெரிய அடி. இன்றைக்கி அதில் அண்ணாமலையருடைய வெற்றி நான் எதை சொல்லுவேன்னாக்கா, பிராமின்ஸுக்காக ஆரம்பிக்கப்பட்ட பாரதிய ஜனதா பார்ட்டியை பிராமணர் அல்லாத ஒரு கட்சியாக மாற்றின சாமர்த்தியம் அவருக்கு உண்டு.
ம் ம்
இன்றைக்கி அந்த அந்த கூட்டமே காணும். இன்னைக்கு எச் ராஜான்னு சொன்னால் உங்களுக்கு ஞாபகம் இருக்குது அவர் யாருன்னு. அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு அடையாளம் தெரியாமல் போயிட்டார், காணாமல் போயிட்டார், அனாதை ஆயிட்டார், கண்டி காலி, அவ ஆளே காணோம்.
எனக்கு ஞாபகம் இருக்கு. ஆனா ம் ஆமா, முதல் முதல் மாதிரி மீடியாக்கள்ல வர்றதில்ல.
இன்னைக்கு எங்கே போனான்னு தெரியல.
ம்
பாண்டியன் ஒருத்தர் இருந்தார், எங்கே அவரு?
தனியாக சேனல் வச்சிருக்காரு அவரு.
சேனல் வச்சுக்கிட்டு அவர் சேனலில் வச்சுக்கிட்டு அவரே கத்திக்கிட்டு இருக்காரு, யார் கேட்குறா அவர்?
ம்
அந்த மாதிரி ஆகிப்போச்சு. அந்த அந்த சமகையில் வந்து பிராமணர்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சியை வந்து பிராமணர் அல்லாதார் கட்சியாக மாற்றின சாமர்த்தியம் அவருக்கு உண்டு.
ம்
அந்த வகையில் திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்க முறையில் என்னுடைய பாராட்டுக்களை அண்ணாமலைக்கு அப்பயே நான் சொல்லியிருக்கிறேன்.
ஓகே, தமிழிசையும் வந்து பிராமணர் இல்லாத ஒரு கம்யூனிட்டி தான்.
அதை அவங்க அவங்க மேலே பயந்து தான் அவங்கள வெளியே அமிச்சாங்க.
ம்
பிராமணர் அல்லாத கட்சியாக மாற்றிடுவாங்க போல் இருக்குங்கிறதுக்காக தான் கவர்னர் போஸ்ட்டை கொடுத்து வெளியே அமிச்சு சாமர்த்தியம் பண்ணாங்க.
ம் ம்
அதை அப்போ பார்த்தா இவங்களே பரவாயில்லைங்கிற அளவுக்கு அண்ணாமலை உள்ள வந்தார்.
ஓகே.
வந்தது மாத்திரம் இல்லாமல் வந்த உடனே கேடி ராகவனை பற்றி ஒரு ப்ளூ ஃபில்மை வெளியே விட்டு பெரிய தலைவராக இருந்த ஒரு பார்ப்பனரை அடையாளம் தெரியாமல் பண்ணது அவர் தான்.
ம் சாமர்த்தியம் தானே அது?
அது பெரிய சாமர்த்தியம்.
ம்
இதெல்லாம் ஒரு நெகட்டிவ்.
ம்
ஒரு அரசியல் ரீதியாக கேடி ராகவனே கேடி ராகவனுடைய அந்தரங்க வாழ்க்கையை அசிங்கப்படுத்தினார்.
ம்
இவருடைய அந்தரங்க வாழ்க்கையை நம்ம அசிங்கப்படுத்த முடியும். இவரை உடனே அவங்க போட்டாங்க. ஒரு கன்னட படத்தில் நீச்சல் உடையில் இருக்கிற பெண்களோட இவர் வந்து நீச்சல் கற்றுக் கொடுக்குற மாதிரி சீன்ஸ் எல்லாம் அவங்க போட்டாங்க.
ம்
நீ மாத்திரம் என்ன யோக்கியமான இந்த மாதிரியான ஒரு அரசியல் வந்தது அண்ணாமலைக்கு பிறகுதான். அந்த வகையில் அவர் புது அரசியல் கொண்டு வந்தார்.
இப்ப திடீரென்று ஏன் தமிழிசை வரணும் ஃப்ரண்ட் எண்ட்ல? மீடியால பாத்தீங்கன்னா அவங்க தான் வந்து பேசுறாங்க, அண்ணாமலை கருத்துக்கு எதிராகவே முரணா பேசுறாங்க. என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
தோல்வின்னு வந்தாக்கா இந்த தகராறுலாம் வரத்தான் செய்யும்.
ம்
இப்போ அதிமுகவில் வரலையா, வெற்றி எப்பவுமே வந்து எல்லாரும் வெற்றியை வந்து என்னால் தான் வந்து என்னால் தான் வந்ததுன்னு ஒவ்வொருத்தரும் கிளைம் பண்ணுவான்.
ம் ம்
தோல்வி வந்துட்டா உன்னால தான் வந்தது உன்னால தான் வந்ததுன்னு மற்றவனை கையை காட்டுவான்.
ம்
தோல்வி எப்பவுமே அனாதை குழந்தை தான். யார் மாட்டிக்கிட்டானோ அவனை ஒளி ஒரு வழி பண்ணிவிட்டு அன்னைக்கு அவனை அப்படியே காலி பண்ணுறதுல தான் இருப்பாங்க.
ம் ம்
அதுதான் இன்றைக்கி வந்து திமுக அண்ணா திமுகவுக்கும் பாஜகவுக்கும் இன்றைக்கி நடந்தது.
உங்களை பொறுத்த வரைக்கும் பாஜக இந்த எலெக்ஷனை எப்படி ஃபேஸ் பண்ணாங்கன்னு நினைக்கிறீங்க? இந்த ரிசல்ட் எப்படி பாக்குறீங்க?
பாஜக வந்து பிரமாதமாக தான் ஆரம்பித்தாங்க.
ம்
நானூறு இடங்களில் வெற்றி அப்படின்னு தான் ஆரம்பித்தார் ஆஸ் பிரைம் மினிஸ்டர்.
ம் ம் ம்
அப்போயே நான் சொன்னேன், ரிசல்ட்டை டிக்ளேர் பண்ணிவிட்டு எலெக்ஷன் நடத்துகிற ஒரே நாடு தமிழ் இந்தியா தான் அப்படின்னு.
ம்
எலெக்ஷன் கமிஷன் அதுக்கு தகுந்த மாதிரி ரிசல்ட்டை கொண்டு வந்துருந்தா நாங்கள்லாம் எதிர்பார்த்தோம்.
ம்
ஏன்னா எப்போவுமே எலெக்ஷன் ஒன்று நடந்ததுன்னா எலெக்ஷன் இது நட விதி விதிமுறைகள் நடைமுறைக்கு வந்த பிறகு எலெக்ஷன் கமிஷனர் தான் அடிக்கடி மீடியாவில் பேசிக்கிட்டு இருப்பார்.
ம் ம்
இப்போ இருக்கிற எலெக்ஷன் கமிஷனுடைய பேர் யாருக்காவது தெரியுமா?
ராஜீவ்குமார்.
அப்பா உங்களுக்காக தெரிஞ்சிருக்குது. ஏன்னா அந்த கட்சியை சேர்ந்தவர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குது,
ம் நான் அந்த கட்சியில் சார்.
அதுக்கு ஆதரவானவங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்குது. தேர்தலுக்கு முந்தின நாள் போய் ஓட்டு எண்ணிக்கை முந்தின நாள் தான் அவர் காட்சியை கொடுத்தார்.
ம்
அத்தனை கட்சிக்காரரும் போய் பார்த்துட்டு வர்றான். இவங்க என்னை பார்த்தாங்க, ஒரு ப்ரெஸ் மீட்டு கொடுக்க வேணாம், தேர்தலுக்கு இத்தனை ஏற்பாடுகள் பண்ணியிருக்கோம், இந்த மாநிலத்தில் இதை பண்ணியிருக்கோம், இந்த இதில் இதை பண்ணியிருக்கோம், இந்த பாதுகாப்பு இது பண்ணி நடவடிக்கை எடுத்திருக்கோம், இந்த ஓட்டுச்சீட்டுகள் இவ்வளோ, இதை வாக்கு எந்திரங்கள் இவ்வளோ தயார் பண்ணியிருக்கேன், இதெல்லாம் அவர் தாங்க சொல்லியிருக்கணும்.
ம்
ஒரு ப்ரெஸ் மீட் வச்சார் அவர்.
ம்
நாகப்பாம்பு எப்படி மறைஞ்சே வாடுமோ அது மாதிரி தலைமறைவாகவே இருந்தார். அது அதுக்கப்புறம் அவருக்கு பெருசாக போனதுக்கு அவரே சொல்கிறாரு, மீம்ஸில் போடுறாங்க நான் தலைமறைவாக போயிட்டேன்னு, அதுக்காக தான் வந்து காட்சி கொடுத்தேன், அதுக்காக தான் வந்தேன்னார்.
ம்
அது மாதிரி அந்த அவர் தலைமறைவாக இருந்தது தான் நமக்கு வந்த சந்தேகம்.
தேர்தல் ஆணையம் முழுக்க முழுக்க பாஜகவுடைய கூட்டணியில் இருக்கிறதுங்கிறது அதில் தான் புரிஞ்சுது.
ரிசல்ட் வந்த பிறகுமா சொல்றீங்க?
ரிசல்ட் வந்ததுக்கு நான் இப்போ சொல்கிறேன், இந்த மாதிரி எங்கள் மாதிரி ஆட்கள்லாம் திருப்பி திருப்பி பேசுனதனுடைய விளைவு, கபில் சிபல் போன்ற பெரியவர்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு வாக்கியந்திரத்தை வச்சு எத்தனை வகையில் ஃப்ராடு பண்ணலாங்கிறத லிஸ்ட்டை கொடுத்து அதை எப்படி ஓவர் கம் பண்ணலாங்கிறத வந்து பப்ளிக்காக சொன்னாங்க.
ம். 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 ம்.
இங்கே ஐயநாதன் சொன்னார், நான் ஏதோ கத்திக்கிட்டு இருந்தேன், எங்களையெல்லாம் விட்டுருங்க.
ம்.
அவர் இவர் திருமாவளவன் வந்து ஒரு போராட்டமே நடத்தினார், நீங்கள் அதெல்லாம் கண்டுக்கவே இல்லை.
ம்.
என்ன எனக்கு என்ன பேர் கொடுத்தீங்க? ஆ வந்தாக்கா வாக்கியந்திரத்தில் ஃப்ராடு பண்ணுறான்னு பேசுவான் அப்படின்னு சொல்லி தான் என்னை பிராண்ட் பண்ணி ஓரம் கட்டி வாக்கியந்திரத்தினுடைய செய்திகள் வெளியே வராமல் பார்த்துக்கிறதுல உங்களுடைய பங்கும் மிக பெருசு, சாதாரண இல்லை.
ம். ம். ம்.
அவ்வளவும் பண்ணி பார்த்தீங்க. இன்றைக்கி உலகமே சொல்லுது, ஐக்கிய நாடுகள் சபை சொல்லுச்சு, இந்தியாவில் தேர்தல் நேர்மையாக நடக்கிற மாதிரி தெரியலன்னு. இப்போ என்ன ஆச்சுன்னா, இப்படி மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு வந்த உடனே எல்லாம் நம்மளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு உடனே இவங்க எதிர்பார்த்த அளவுக்கு செய்ய முடியாமல் போச்சு.
ம்.
மக்களிடத்தில் பெரிய விழிப்புணர்ச்சி வந்தது பிறகு தேர்தல் ஆணையம் பயந்துருச்சு.
ம்.
அதனால தான் வாக்கு எந்திரத்தினுடைய வச்சுக்கிட்டு அவங்களால ஒன்றும் செய்ய முடியல.
ம்.
இப்போவும் நான் சொல்கிறேன், வாதமாக வைக்கிறேன், மோடியினுடைய வெற்றி எலெக்ஷன் கமிஷனால் வந்தது தான்.
ம்.
வானதி சீனிவாசன் கோயம்புத்தூரில் கிடைச்ச வெற்றி தான் மோடிக்கு இங்கே கிடைச்ச வெற்றி.
ம். ம்.
பார்த்தீங்கன்னா பாஜகவுடைய தலைவர்கள் வெற்றி அடைந்த தலைவர்களுடைய வாக்கு வித்தியாசம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்காங்க. அமித்ஷாவெல்லாம் இவர் ஒருத்தர் தான் ஒன்றரை லட்சத்தில் ஜெயிச்சிருக்காரு.
ம்.
கடைசி நிமிஷம் இழுத்து பிடிச்சிக்கிட்டு தான் வந்திருக்காரு. சுத்தமாக அடி வாங்கியிருக்கார்.
என்ன காரணம்? வாரணாசி என்பது மோடிக்கு பரிச்சயமான தொகுதி, நிறைய மக்கள் செல்வாக்கு அங்க வச்சிருப்பாரு. என்ன இந்த சடைய மூன்று சுற்றுலயே பின்னடைவு தான் நம்ம கேள்விப்பட்டோம். என்னப்பா இது பிரதமர் மோடிக்கே இந்த நிலைமைன்ற மாதிரி நம்ம ஷாக் ஆகி தான் பார்த்தோம். என்ன காரணம், என்னதான் நடந்தது அங்க?
இந்துத்துவாவை ரெண்டா பிரிச்சாருங்க.
இந்துத்துவாவே ரெண்டா பிரிச்சாரு.
ஆமா, வாரணாசியில இருக்கிறது காசி விஸ்வநாதர் ஆலயம், சிவனுடைய கோயில்.
ம். ம்.
அங்க கோயில் கட்டல, ராமனுக்கு கோயில் கட்டுறாரு, வைஷ்ணவர் கோயில் கட்டினார்.
ம். இதனால அப்செட் ஆயிட்டாங்களா அங்க மக்கள்?
ஆமா, அவங்களுக்கு கோவம் வராதா?
ம்.
என்கிட்ட ஜெயிப்ப, நீ அங்க போய் கோயில் கட்டுவ, அப்ப நான் இடிச்சவாயனா?
ம். ம்.
எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் வந்து ஒரு தொகுதியில் நிற்பாருங்க எலெக்ஷனில்.
ம்.
ஆனால் அவருடைய சொந்த தொகுதி ஊர் வந்து இன்னொரு ஊர்,
ம்.
தேர்தலில் நிற்கிறதும் இந்த இன்னொரு ஊர், சம்மந்தமே இல்லாத வேறு மா மாவட்டத்தில் நிற்பார்.
ம்.
அவரை எதிர்த்து போட்டிக்கிட்டு அவர் ஒன்றுமே சொல்லலை.
ம்.
நீங்கள் அவரை ஜெயிக்க வச்சு அனுப்புறீங்க, உங்களை வச்சு ஜ சம்பாதிக்கிறாரு.
ம்.
எல்லா தொழிற்சாலை எல்லாம் அவருடைய இதை பூரா திட்டங்கள் பூரா அவருடைய சொந்த ஊருக்கு போகுது, நீங்கள்லாம் இடிச்ச வயிறான்னு கேட்டார். வரலாறு காணாத தோல்வி அவரு. இந்த ஒரே பாயிண்ட் தான் அந்த இவரை ஏற்று நின்று சொ வேற ஒன்றுமே சொல்லலை.
ம்.
நீ ஓட்டு போடுறியா, உங்க இதில் ஜெயிச்சுட்டு காசு சம்பாரிச்சுவிட்டு அவங்க சொந்த ஊரில் போய் எல்லா வேலையும் செய்கிறாருங்க. கப்பள்ளிக்கூடம் கட்டுறது, தொழிற்சாலை ஆரம்பிக்கிறது அங்கே கட்டுறாரு.
சரி, அயோத்தியில ஏன் தோத்தாங்க?
அது அதே தான் அயோத்தியில ஏன் தோத்தாங்கன்னாக்கா நீங்க என்ன பண்ணீங்க?
ராமர் கோயில் அங்கதானே கட்டியிருக்காங்க.
ஆமா, ஒரு ஒரு மதத்தினுடைய இதை இடிச்சு விட்டு அது மேல ராமர் கோவில் கட்டிங்க. கட்டினது யார் கட்டிங்க? ராமர் கட்டிங்க.
ம்.
ராமருடைய ராசி என்ன? பட்டாபிஷேகத்துக்கு போறதுக்கு முன்னாடி சித்தி சொல்லி காட்டுக்கு போயிட்டது.
ம்.
அதே மாதிரி அந்த ராமருடைய அதிர்ஷ்டம் அவருக்கு வந்தது. காட்டுக்கு போக வேண்டிய அதிர்ஷ்டம் ராமருடைய அதிர்ஷ்டம்.
ம்.
பட்டாபிஷேகம் நாளைக்கு காலையில் ராஜா ஆகணுங்க.
ம்.
ராத்திரி அவங்க சித்தி கை கை காட்டுக்கு போனாருன்னா காலையில் பார்த்தாக்கா பா மரம் ஊறி தெரிச்சுக்கிட்டு செருப்பு கூட இல்லாமல் கிளம்ப போட்டது. அதுதான் ராமருடைய இது.
ம்.
யாராவது ராமர் கோயில் கட்டுவானா? சடா பகுத்தறிவு பேசுகிற நானே சொல்கிறேன்.
ம்.
ஒரு பீடை பிடிச்ச சா சாமி அது. அதுக்கு எவனா போய் கோயில் அது கட்டினதனுடைய விளைவு தான் இன்றைக்கி வந்து பாவம் ராமர் மாதிரியே வனவாசத்துக்கு போயிட்டார்.
ஓகே. இப்போ தமிழகத்துல பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்களுக்கும் தமிழிசை அவர்களுக்கும் சென்ட்ரல் மினிஸ்டர் போஸ்டிங் வந்து தரப்படுவதா ஒரு ரூமர்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. ஒருவேளை அது உண்மையா இருக்கும் பட்சத்துல அடுத்த பிஜேபி தலைவராக யார் வர வாய்ப்பு இருக்கு?
அது உண்மையாக இருந்ததுன்னா பிஜேபி தலைமை ஏன் அண்ணாமலை நல்லா தானே பண்ணுறாரு.
ம்.
அண்ணாமலை பல இன்னைக்கு இருக்கிற அரசியல் ஸ்டைலெல்லாம் பார்த்து நீங்கள்லாம் பேசுறதை பார்த்தா நாங்கள்லாம் அவுடேட்டட்னு தெரியுது.
ம். ம்.
இன்னைக்கு இந்த மாதிரி அரசியல் தான் எடுபடுதுங்கிறது தெரியுது.
ம்.
அந்த அரசியல் அவர் நல்லா தானே பண்ணுறாரு.
ம்.
அவரே நீடிக்க எப்பவுமே ஒன்று வச்சுக்கோங்க, ஒரு தோல்வி வந்துருச்சுன்னா உடனே அவனை தூக்குறத அதை பண்ணி தான் பிரெஞ்சுக்காரர்கள் இந்தியாவில் நுழைய முடியாமல் போனதுக்கு காரணம் அவங்க தளபதிகளை மாற்றிக்கிட்டே இருந்தாங்க.
ம். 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 ம்.
ஒரு தோல்வி வந்துன்னா அந்த தளபதியை தூக்கிடுவாங்க.
ம்.
அதே சமயத்தில் பிரிட்டிஷ்காரர்கள் தோல்வி வந்ததுன்னா அவனை உட்கார வச்சு ஆராய்ச்சி பண்ணி என்ன ஆச்சுன்னு சொல்லி அதை ரெக்டிஃபை பண்ணிட்டு அடுத்த போகும்போது அந்த மிஸ்டேக்கெல்லாம் கரெக்ட் பண்ணிட்டு அவன் போய் இது பண்ணான்.
ம்.
அதுதான் எப்பவுமே நீங்கள் நமக்கு இருக்கிற நம்ம மனித இனத்துக்கே உள்ள குறைபாடு.
ம். ம்.
ஒரு தோல்வின்னு வந்துருச்சு எல்லா பொதுவாக மனிதர்களுக்கே இருக்கிற குறைபாடு.
இயல்பா வாழ்க்கையில எல்லாருமே அப்படிதான் பார்ப்பாங்க. ம்.
ஒரு தோல்வி வந்துருச்சுன்னா போட அவனை வழி துரத்து அப்படின்னுடுவாங்க. கரெக்டாக இந்த ஆளை பயன்படுத்தினீங்கன்னா வர முடியும், வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு. அண்ணாமலை பயன்படுத்தினால் வரலாம்.
அண்ணாமலைக்கும் தமிழிசைக்கும் இருக்கிற ஒரு இது என்னன்னா, ரெண்டு பேரும் பெரும்பான்மை மத இனத்தை சேர்ந்தவர்கள்.
ம். ம்.
இவர் கொங்கு வேளாளர் இதை சேர்ந்தவர், நாடார் சமூகம்.
இன்னொருத்தவங்க நாடார் சமூகம்.
ரெண்டு பேருமே தீவிரமான ஜாதி பற்று உள்ளவர்கள்.
ம்.
ஆனால் கொங்கு வேளாளருக்கும் நாடாருக்கும் இருக்கிற இன்னொரு மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னாக்கா, என்னதான் திராவிட இயக்கங்கள் இங்கே ஊறி இருந்தாலும் பெரும்பாலான நாடார்களும் பெரும்பாலான வேளாளர்களும் தேசிய சைடில் தான் இருப்பாங்க.
ம். ம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவுண்டர்கிட்ட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவங்க கதர் கதர் சட்டை கதர் வேஷ்டி கட்டிக்கிட்டு இருக்கிறத பார்க்கலாம்.
ம்.
அந்த அளவுக்கு அவங்கெல்லாம் தீவிரமானவங்க. அதே மாதிரி தான் நாடார்கள்.
ம்.
அவங்க திருநெல்வேலி பக்கம் அந்த அவங்க இருக்கிற அதிகமாக இருக்கிற பக்கங்களில் வந்து திராவிட இயக்கங்கள் பெருசாக வளராமல் போகிறதுக்கு காரணம் அவங்க வந்து தேசியத்தோடு சேர்ந்தவங்க. அவங்க கிட்ட வந்து திராவிட இயக்கம் பேசுறதெல்லாம் அவ்வளோ சுலபம் கிடையாது.
ம். ஓகே.
அதனால் இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தாங்கன்னா ஒரு திராவிட இயக்கத்துக்கு ஒரு சவால் கொடுக்கலாம்.
ம். தமிழிசையும் அண்ணாமலையும்.
ஆமாம், சேர்ந்தா சவால் கொடுக்கலாம். சேருவாங்களாங்கிறது பார்க்கணும்.
பட் இன்னொரு பக்கம் முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி பொன் மாணிக்கவேல் பேர் அடிபடுது.
பொன்மாணிக்கவேலெல்லாம் அதிகாரியாக தாங்க இருக்க முடியும்.
அவர் சரியான ஆளா இருப்பான்னு நினைக்கிறீங்களா?
சிலை கடத்தலில் வந்து அவர் எதோ பண்ணார், கடைசியில் காணாம போயிட்டார்.
ம். ம்.
எதிர்த்து நிற்க முடியல அவரால்.
ம்.
அரசியலில் அதிகாரம் மாத்திரம் பத்தாதுங்க, அந்த அதிகாரத்தை பயன்படுத்துகிற புத்தியும் இருக்கணும்.
ம். ம்.
அது ரொம்ப முக்கியம். இப்போ நான்லாம் ஏன் அரசியலுக்கு வரல? எனக்கு அந்த டெக்னிக் தெரியாது.
ம்.
ஒரு பெரிய இடத்துல இருந்து எங்கள் அண்ணனுக்கு இல்லாத பதவி கிடையாது, என்னை பார்க்க வராத ஆளுங்களும் கிடையாது, நான் சந்திக்காத ஆளுங்களும் கிடையாது. அகில இந்திய அளவில் இருந்து இன்டர்நேஷ்னல் லெவல் வரலும் நான் பார்த்துருக்குறேன்.
ம்.
நடிகர்களாகட்டும், அரசியல்வாதிகளாகட்டும், பத்திரிகைக்காரர்களாகட்டும், யாராக இருந்தாலும் எல்லாம் என்ன என்னை தெரியாதவங்களே கிடையாதுங்கிற அளவுக்கு இருந்தேன்.
ம்.
ஏன் அரசியலுக்கு வரல? அதை எப்படி செல்வாக்கா மாத்துறதுங்கிற டெக்னிக் தெரியும். அது தெரிஞ்சாதான் அரசியலுக்கு வரும். அது தமிழிசைக்கு இருக்குது, தமிழிசைக்கு இருக்குது.
ம்.
ஆனால் தமிழிசைக்கு ஒரு பேக்ரவுண்ட் இருக்குது.
ம்.
குமரி அனந்தனுடைய மகள், அந்த அந்த இது கட்சி மாறி வந்தாலும் அவருடைய மகள்.
காங்கிரஸ்.
இப்போ என்ன எனக்கு அவங்க மேலே இருக்கிற மரியாதை அதுதான்.
ம்.
ரெண்டாவது அவங்க என்னுடைய கல்லூரியை சேர்ந்தவங்க.
ம்.
இந்த ரெண்டு வகையில் அவங்களோட அவங்க எனக்கு மாணவியாக இருக்கும்போது எனக்கு தெரியும்.
ம்.
அந்த வகையில் எனக்கு அவங்க மேலே இருக்கிற அது மாதிரி எவ்வளோ பேருக்கு அவங்க.
ஓகே. அண்ணாமலையே தமிழிசையா வந்தா யார் சூஸ் பண்ணுவீங்க?
நம்ம ஊரை பொறுத்தவரையிலும் பெண்கள் தலைமைங்கிறது ஒரு சக்தி அதிகம்.
ம்.
அதை நம்ம எப்பவுமே வச்சுக்கணும்.
ம்.
எம்ஜிஆரை விட ஜெயலலிதா சக்தி வாய்ந்தவங்களா இருந்தாங்க.
ம்.
நேருவோட இந்திரா காந்தி சக்தி வாய்ந்தவங்களா இருந்தாங்க.
ம்.
இவ்வளவு நீங்கள் ரகலை பண்ணி மம்தா அசைக்க முடியல உங்களால்.
ம்.
என்னென்னவோ பண்ணீங்க, அசைக்க முடியல. ஆனால் பெண்கள் தலைமையில் வரும்போது நம்ம நாடு, நம்ம மக்களுக்கு அது ஒரு வாக்களிக்கிற பெண்கள் பூராம ஜெயலலிதா மேலே ஆயிரக்கணக்கான குற்றச்சாட்டுகள், படித்தவோ படிக்காதவோன்னு வித்தியாசம் இல்லாமல் யார் உங்களுடைய ஐகானிக் ஃபிகர்னு கேட்டால் ஜெயலலிதா.
ஓகே. ம். ம்.
என்ன அவங்க போல ஒரு அரசியல் முதிர்ச்சி இல்லாத இம்மெச்சூர் பாலிட்டிஷியன் பார்க்கவே முடியாது. பெண்ணுங்கிற ஒரே காரணத்துக்கு அவங்களுக்கு, நம்ம பெண்களுக்கு என்ன வந்தது? ஆம்பளையெல்லாம் கால காலில் உழுவு காலில் உழுவு வச்சாங்க, ஆம்பளையெல்லாம் காலில், அவ்வளோதான் அவங்களுக்கு வேண்டியது. அதை யாராவது செஞ்சுட்டா முடிஞ்சு போச்சு. அது வந்து தமிழிசை செஞ்சாங்கன்னா பாஜக அவ்வளோதான், அவ்வளோதான்.
ஓகே.
இது அண்ணாமலையே நீங்களும் நானா போய் நின்று காலில் உழுவுனா ஒரு ஒருத்தன் கூட உழுவ மாட்டான். ஒரு ஆம்பளை பொம்பளை காலில் உழுவுறது தான் உங்களுக்கு ஓட் கேட்சி.
ம்.
பெண்கள் ஓட்டு பூரா உங்களுக்கு வரும். இன்றைக்கி தமிழ்நாட்டில் இன்றைக்கி வரலும் அந்த அரசியல் தான் நடக்குது. அதை பார்த்து.